தெய்வமே சித்தர்களாக தோன்றி மானிட வாழ்வை செம்மைப்படுத்த பல அறவழிகளை போதித்து மனிதர்களிடம் இருந்து வேறுபடுத்தி கொள்ளவும் அவர்களுக்கு தேவையானதை செய்யவும் பல சித்துக்களை புரிந்தும் பூமிக்கு வருவதும் போவதுமாக பஞ்ச பூதங்களில் கலந்து இருக்கின்றனர். அத்தகைய சித்தர்களுள் சுருளிமலையில் பல ஆண்டுகள் தவ வாழ்வை மேற்கொண்டு அட்டமா சித்திகளை பெற்ற சுருளி சுவாமிகள் புதுக்கோட்டை மாவட்டம் வடுகப்பட்டியில் ஜீவ சமாதி அடைந்துள்ளார். சுவாமிகள் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயில் சுவாமிகளின் அருளாலே புதுப்பிக்கப்பட்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் 23/10/2025 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் நடைபெறவுள்ளது. பொதிகைமலை அடிவார பாபநாசம் சித்தர்கள் கோட்ட நிறுவனர் அருள்நிறை சாது ராஜனீஸ்வரன் அவர்கள் ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளின் உத்தரவை ஏற்று சுருளி சுவாமிகளின் மெய்யன்பர்கள் மற்றும் சான்றோர்கள், ஆன்றோர்கள், ஊர் பொதுமக்களுடன் சிறப்பாக நடத்திட திட்டமிட்டுள்ளனர். கோவிலை நிர்வகிக்கக்கூடிய ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளினுடைய குடும்பத்தினர் மற்றும் ஊர் பெரியோர்கள் சேர்ந்து ஸ்ரீமகான் சுருளி சுவாமிகளினுடைய திருக்கோயிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு முகூர்த்த கால் ஊனப்பட்டது. தொடர்ந்து திருப்பணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவிற்கு அனைவரும் வருக, குருவருள் பெறுக.